Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Mahanadhi serial பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. காவேரி அவங்களோட பிறந்த நாளுக்கு அப்புறம் ரொம்பவே சோகமாக இருப்பாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராகினியால் தான். ராகினி வெண்ணிலாவை கொண்டு வந்துடுவாங்க. வெண்ணிலாவை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு காவேரி கிட்ட சொன்னதுலேருந்து காவேரி ரொம்பவே சோகமாக இருப்பாங்க. காவேரி வெண்ணிலா வந்துட்டா விஜய் நம்மளை விட்டு போயிடுவார்ல அப்படின்னு ரொம்ப கவலையோடையே இருந்துகிட்ருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு அதே நினச்சிட்ருக்க காவேரி ரொம்பவே சோகமாக இருப்பாங்க.
இருக்கிறதுனால
விஜய் வெண்ணிலாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டு என்னோட வெண்ணிலா வந்துட்டா, என்னோட வெண்ணிலா அப்படின்னு சொல்லி தாத்தா கிட்ட சொல்லுவாங்க. தாத்தாவுக்குமே ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கும். இதையெல்லாம் அஜய் அண்ட் ராகினி எல்லாருமே நின்று வேடிக்கை பார்த்துட்ருப்பாங்க. அண்ட் காவேரி மாடியிலேருந்து கீழே வரும்போது பார்த்துட்டே வருவாங்க விஜய் வெண்ணிலா சேர்ந்து நிற்கிறத. இதை பார்த்ததுமே காவேரிக்கு ரொம்பவே ஷாக்கிங் ஆகி அப்படியே பிரமிச்சு போய் நிற்பாங்க.
ஷாக்
ஆனால் இதெல்லாம் வந்துட்டு கனவு தான் காணுவாங்க. இதெல்லாம் அப்படியே நிஜத்தில் நடக்காது. கனவு கண்டு பயந்து போய் எழுந்து அழுதுகிட்டே உட்காந்துருப்பாங்க. விஜய் வந்து என்னாச்சு, ஏன் இப்படி உட்காந்துருக்க, என்ன நினச்சி கனவு கண்ட அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
உடனே காவேரி
சும்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதோ கெட்ட கனவு அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுவாங்க.